Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.5 இது வந்து பேஜ் நம்பர் 32ல் இருக்குது. இந்த பயிற்சி 1.5 உள்ள பயிற்சி கணக்கு 7 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். எஃப் என்ற சார்பு R to R மற்றும் g என்ற சார்பு R to R ஆனது முறையே f of x is equal to x power 5, g of x is equal to x power 4 என வரையறுக்கப்பட்டால் f, g ஆகியவை ஒன்றுக்கொன்றானதா மற்றும் f சேர்ப்பு g ஒன்றுக்கொன்றான சார்பாகுமா என ஆராய்க. F of எக்ஸும் g of எக்ஸும் கொடுத்துருக்காங்க. F, g, எஃப்பும் ஜியும் வந்து ஒன்றுக்கொன்றான சார்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எஃப் சேர்ப்பு ஜியும் ஒன்றுக்கொன்றான சார்பா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. சரியா? இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கூடிய எஃப் ஆஃப் எக்ஸும் ஜி ஆஃப் எக்ஸும் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு எஃப் சேர்ப்பு ஜி ஒன்றுக்கொன்றான சார்பா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிங்க. எஃப் சேர்ப்பு ஜினா f of g of x. F g of x என்ன? X power 4. இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபார்மேட்டில் இருக்குதா? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் பவர் 4 இருக்குது. அப்போ f of x is equal to x power 5, f of x power 4 is equal to இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ் பவர் 4 போட்டுக்கோங்க. X power 4 the whole power 5, x power 4 the whole power 5. அப்படியே இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் இந்த எக்ஸ் பவர் 4 போடணும். சரியா? X power 4 the whole power 5. அப்போ நான் வந்து 20. அப்போ எக்ஸ் பவர் 20 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ எஃப் சேர்ப்பு g is equal to x power 20. சரியா? இப்போ வந்து ஒன்றுக்கொன்றான சார்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கணும். ரியல் நம்பர்ஸ், இது வந்து எஃப்பும் வந்து real number to real number, ஜியும் வந்து real number to real number. Real நம்பர்ஸ்லாம் நிறைய நம்பர்ஸ் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து செக் பண்ண முடியாது. எஃப் சேர்ப்பு ஜியில் எக்ஸுக்கு வந்து ஏதாவது ஒரு 2 வேல்யூஸ் எடுத்துக்கிடுவோம். வேல்யூஸ் எடுத்து நம்ம செக் பண்ணி அதுக்குள்ளே நம்ம அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணால் அதுலேருந்து நம்ம வந்து எஃப் சேர்ப்பு ஜி வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அதுக்கு வந்து நான் இந்த ரியல் நம்பர் மெய்யெண்களில் வந்து இரண்டு எண்களை வந்து எடுத்திருக்கேன். X is equal to -1, x is equal to +1 எடுத்திருக்கேன். சரியா? இப்போ வந்து எஃப் சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் பவர் 20. இப்போ எக்ஸ் is equal to 1ன்னா எஃப் சேர்ப்பு g of -1 is equal to x இருக்க இடத்துலலாம் -1 போடணும். அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல -1 போட்டிங்கன்னா -1 பவர் 20. இது வந்து இரட்டை எண். இரட்டை எண் இருந்துச்சு, இரட்டை எண் அடுக்கில் இருந்துச்சுன்னா உள்ளுக்கு உள்ளது ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து எப்படி தான் கிடைக்கும்? ப்ளஸில் தான் கிடைக்கும். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ -1 எடுத்துக்கோங்க. அடுக்கு வந்து சிம்பிளாக நான் போடுறேன். ஃபஸ்ட்டு 4 அப்படின்னா -1 -1 -1 into -1. So அப்போ minus into minus plus, plus into minus minus, minus into minus plus. கண்டிப்பாக அடுக்கு வந்து இரட்டை எண்களில் இருந்துச்சுன்னா 2 4 6 8 அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை எண்கள் இருந்துச்சுன்னா கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து ப்ளஸில் தான் இருக்கும். உள்ளுக்கு வந்து மைனஸ் இருந்தாலும் ப்ளஸ் இருந்தாலும் ப்ளஸில் தான் இருக்கும். இப்போ +1ல் கண்டுபிடிச்சாலும் உங்களுக்கு வந்து எப்படி தான் இருக்கும், ஆன்சர் வந்து +1 அப்படின்னு சொல்லிட்டு தான் கிடைக்கும். சரியா? ஓகே. ஸோ அதே மாதிரி தான் இங்கே இது 20. இப்போ எவ்வளோ பெரிய எண்ணாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக அப்படி கண்டுபிடிச்சிடலாம். சரியா? ஒன்லி இந்த சைனுக்கு மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த நேர்குறியா எதிர்குறியா அப்படிங்கிறதுக்கு மட்டும் தான் இப்படி கண்டுபிடிக்க முடியும். உள்ளுக்குள்ள எண்களை வந்து நீங்கள் பெருக்க தான் செய்யணும். சரியா? இது 1 கொடுத்துருக்கிறதுனால நமக்கு வந்து 1 எடுத்துருக்கிறதுனால நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். இதே இது பெரிய எண்கள் எடுத்துனா கண்டிப்பாக இந்த 20 டைம் அதை வந்து அந்த நம்பரை வந்து பெருக்க வேண்டியது இருக்கும். ஸோ -1 பவர் 20னா மைனஸ் பவர் 20, அப்போ இரட்டை எண். ஸோ அப்போ கண்டிப்பாக ப்ளஸில் தான் வரும் சைன். இப்போ 1 பவர் 20 1. அடுத்து x is equal +1 போட்டுக்கோங்க. எஃப் சேர்ப்பு g of +1 is equal to +1 power 20, plus power 20 plus 1 power 20 1. So இப்போ இப்படி கிடச்சிருக்கு நமக்கு. இப்போ இந்த ஜோடிகள் அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. -1 comma +1 +1 comma +1. சரியா? இப்போ அம்பு குறிப்படம் ட்ரா பண்ணுங்க. ஏ பி ரெண்டுலேயுமே மெய்யெண்கள் தான். சரியா? அப்போ இதில் வந்து நம்ம குறிக்க வேண்டிய -1 +1 நோட் பண்ணிக்கிடுவோம். -1 மேலே கண்டினியூஸாக போயிட்டுருக்கோம். -1, ஸோ அதுக்கப்புறம் 0 +1, அப்புறம் கண்டினியூஸாக கீழேயும் போயிட்டுருக்கோம் நம்பர்ஸ். ஸோ அடுத்து இங்கேயும் அப்படி தான். இது பிலேயும் மெய்யெண்கள் தான் கண்டினியூஸாக இருக்கும். -1 0 +1 அப்புறம் கண்டினியூஸாக இருக்கும். ஸோ இப்போ -1 -1லேருந்து +1 மார்க் பண்ணணும். -1லேருந்து +1 மார்க் பண்ணுங்கள். அம்புக்குறி படம். இதில் வந்து சார்பு வந்து எஃப் சேர்ப்பு ஜி, அதனால் நடுவில் போட்டுக்கணும். அடுத்து +1 +1 +1லேருந்து +1 கூட ட்ரா பண்ணுங்கள். இப்படி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏல உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வந்து ஒரே ஒரு நிழல் உரு, ஒரே நிழல் உரு வந்து இருக்குது. அப்போ கண்டிப்பாக இது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு கிடையாது. ஒன்றுக்கொன்றான சார்புனா கண்டிஷன் என்ன? ஏல உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வந்து வெவ்வேறு நிழல் உரு இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த சார்பு வந்து ஒன்றுக்கொன்றான சார்பாகும். ஸோ ஆனால் இங்கே வந்து நம்ம இந்த -1க்கும் +1க்கும் ஒரே நிழல் உரு தான் இருக்குது. +1ங்கிற நிழல் ஒரே மாதிரியான நிழல் உரு +1 தான் இருக்குது. ஸோ அதனால் இது கண்டிப்பாக ஒன்றுக்கொன்றான சார்பு கிடையாது. ஸோ இதுக்குள்ள ஆன்சர் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உருக்கள் இல்லை, வேறு வேறு நிழல் உருக்கள் இல்லை. எனவே எஃப் சேர்ப்பு ஜி ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். எஃப் சேர்ப்பு ஜி வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு கிடையாது. அடுத்து எஃப்பும் ஜியும் வந்து ஒன்றுக்கொன்றான சார்பான்னு கேட்டிருந்தாங்களா, அதையும் வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணுவோம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கோங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருந்தாங்க? எக்ஸ் பவர் 5 அப்படிதானே? எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் பவர் 5. அதேமாதிரி ஜி ஆஃப் எக்ஸ்க்கு இப்போ கண்டுபிடிப்போம். அதே ரெண்டு மதிப்பை தான் எடுத்திருக்கோம். மெய்யெண்கள்ங்கிறபோது நிறைய எண்கள் இருக்கும். நமக்கு வந்து இதுக்கும் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு அது நம்ம ஏற்கனவே எடுத்தோம். எஃப் சேர்ப்பு ஜிக்கு அதே எண்களை தான் எடுத்திருக்கோம். X is equal to -1, x is equal to +1. So அப்போ f of x is equal to x power 5. So f of -1 is equal to -1 power 5. இது வந்து ஒற்றை எண் இருக்குது. ஒற்றை எண் 5 இருக்கிறதுனால உள்ளுக்கு வந்து மைனஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மைனஸ் சைன் தான் வரும். உள்ள ப்ளஸ் இருந்தால் ப்ளஸ் சைன் வரும். ஆனால் மைனஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றை எண்களை பார்த்த உடனே நமக்கு வந்து அந்த வரக்கூடிய ஆன்சர் வந்து மைனஸில் தான் வரும் அப்படின்னு சொல்லி டேரெக்டாக போட்டுடலாம். எவ்வளோ பெரிய எண்கள், இப்போ 101 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒற்றை எண். பவரில் 101 இருந்ததுன்னா ஒற்றை எண். ஸோ அப்போ ஒற்றை எண் இருக்கிறதுனால இங்கே மைனஸில் கொடுத்துருந்தா நம்ம மைனஸில் தான் போடுறோம். ஆன்சர் வந்து மைனஸில் கிடைக்கும். இப்போ 5 இருக்கிறதுனால இது வந்து ஒற்றை எண், நல்லா மைனஸில் போட்டிருக்கோம். 1 பவர் 5 1, -1, ஆன்சர் வந்து -1 கிடைக்கும். அடுத்து x is equal to +1, f of +1 is equal to +1 power 5. Plus இருந்துச்சுன்னா டேரெக்டாக நம்ம வந்து ப்ளஸ் தான் போடுவோம். ஸோ எப்போவுமே உள்ளுக்க ப்ளஸ் இருந்து எந்த பவர் கொடுத்தாலும் ப்ளஸ் தான், ப்ளஸில் தான் ஆன்சர் வரும். சரியா? ஸோ இப்போ 1 பவர் 5 1. ஸோ இப்போ அந்த ஜோடிகள் எடுத்து எழுதுவோம் இப்போ. Okay, -1 comma -1, -1 comma -1, +1 comma +1 அப்படி கிடச்சிருக்கு. இப்போ அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணுவோம். சேக்கு வந்து ரியல் நம்பர்ஸ், அதனால் நம்ம எடுத்துருக்கூடிய -1 0 +1 நோட் பண்ணிவிட்டு -1 +1 நோட் பண்ணுவோம். அதுக்கிடையில் 0 இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூஸ் போட்டுடணும். பிலேயும் அதே மாதிரி தான். சரியா? இப்போ மார்க் பண்ணுவோம். -1 to -1 comma -1, -1லேருந்து -1க்கு ட்ரா பண்ணுங்கள். எஃப்ங்கிற சார்பு, அதனால் சென்டரில் எழுதணும் கண்டிப்பாக இதில். சரியா? +1 to +1. அடுத்து +1 கமா +1, +1லேருந்து +1க்கு ட்ரா பண்ணுங்கள். இப்போது ஏயில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கும் பியில் வந்து வெவ்வேறு நிழல் உருக்கள் வந்து இருக்குது. தனித்தனியாக -1க்கு -1, +1க்கு +1. இதே மாதிரி நீங்கள் வேறு நம்பர்ஸ் கண்டுபிடிச்சாலும் வேறு வேறு நிழல் உரு தான் அதுக்கு வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ரெண்டு நம்பர்ஸ் எடுத்திருக்கோம் மெய்யெண்கள்லேருந்து. இதே மாதிரி வேறு எந்த நம்பர் எடுத்தாலும் எஃப் ஆஃப் எக்ஸ் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அதுக்கு வந்து வேறு நிழல் உரு தான் இருக்கும் இந்த எக்ஸ் மதிப்புக்கு. சரியா? அப்போ அந்த சாம்பிளுக்கு நம்ம அந்த ரெண்டு நம்பர்ஸ் வச்சு கண்டுபிடிச்சதுல நமக்கு வந்து ஏயோட வெவ்வேறு உறுப்புகளுக்கு வெவ்வேறு நிழல் உருக்கள் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் ஆன்சர் எப்படி எழுதிடலாம்? நம்ம வந்து எஃப் வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். ஏயின் வெவ்வேறு ஆன்சர் எப்படி எழுதிக்கோங்க. ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன. எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்போ எஃப்ங்கிறது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு. இதே மாதிரி ஜிக்கு செக் பண்ணுமா?
G of x is equal to x power 4. இதுக்கும் அதே ரெண்டு நம்பர்ஸ் தான் எடுக்க போகிறோம். X is equal to -1, அப்போ g of -1 is equal to x இருக்கிற இடத்துல -1 போட்டிங்கன்னா -1 பவர் 4. இப்போ வந்து அடுக்கு வந்து நமக்கு வந்து இரட்டை எண் இருக்கிறதுனால இந்த மைனஸ் சைன் வந்து மைனஸ் பவர் 4 வந்து எப்படி கிடைக்கும் நமக்கு ஆன்சர் வந்து ப்ளஸில் கிடைக்கும். இரட்டை எண்ணா உள்ளுக்க மைனஸ் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஆன்சர் வந்து ப்ளஸில் கிடைக்கும். சரியா? அப்போ 1 பவர் 4 1. இப்போ x is equal to +1 போட்டிங்கன்னா g of +1 is equal to +1 power 4. Answer வந்து இது ப்ளஸ்னால் கண்டிப்பாக ப்ளஸில் தான் ஆன்சர் கிடைக்கும். எவ்வளோ பவர் இருந்தாலும் எவ்வளோ பெரிய நம்பர் இருந்தாலும் ஆன்சர் வந்து ப்ளஸில் தான் கிடைக்கும், ப்ளஸில் இருக்கும்போது. சரியா? 1 பவர் 4 1. அப்போ -1 கமா +1 அது ஒரு ஜோடி, +1 கமா +1 அது ஒரு ஜோடி. இதை வந்து அம்புக்குறி படத்தில் வந்து ட்ரா பண்ணுமா? அதே மாதிரி தான் எழுதிக்கோங்க. இது வந்து ஏ, இது வந்து பி, சார்பு வந்து ஜி, நடு சென்டரில் எழுதிக்கணும். அப்போ இதே மாதிரி தான் ரியல் நம்பர்ஸ்க்கு ஏற்கனவே எழுதியிருந்தாலும் அதே மாதிரி எழுதிக்கோங்க. -1 +1 நோட் பண்ணணும். -1 0 நடுவில் இருக்கிறதுனால அதை எழுதிக்கோங்க. -1 0 +1, இங்கே -1 0 +1. -1 கமா +1, -1லேருந்து +1க்கு ட்ரா பண்ணணும். அடுத்து +1 கமா +1, +1லேருந்து +1க்கு ட்ரா பண்ணணும். சரியா? சரி, இப்போ அவங்க அம்புக்குறி படம் வந்து இப்படி கிடச்சிருக்கு. சரி, பார்த்த உடனே நம்ம சொல்லிடலாம், ஏல உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கும் பியில் வந்து வெவ்வேறு நிழல் உருக்கள் இல்லை. ஏன்னா -1க்கும் +1க்கும் சேம் நிழல் உரு +1 தான் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஜிங்கிற சார்பு வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு கிடையாது. சரியா? ஸோ இப்போ ஆன்சர் படி எழுதிக்கோங்க. ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உருக்கள் இல்லை. எனவே ஜி ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லை ஆகும். எனவே ஜி ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. சரியா? இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்போது நம்ம வந்து எஃப் கமா ஜி ஒன்றுக்கொன்றானதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டோம். இதில் வந்து எஃப் மட்டும்தான் ஒன்றுக்கொன்றான சார்பு. சரியா? ஜியும் எஃப் சேர்ப்பு ஜியும் ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கு. இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு 7 வந்து முடியுது. Thank you.